ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் தர்மஸ்தானம், ஒன்பதாம் இடம், பாக்கியவான்கள் வீடு, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் அடங்கிய ராசி மண்டலம். ராசிக்கு ஒரு நல்ல ஒரு சம்பவம் நடக்குதுங்க. ராசிக்கு வேண்டிய கிரகம் அப்பழுக்கற்ற யோகர் சூரிய பகவான் ஆத்மகாரகன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆறாரு. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் சொந்த வீட்டுக்கு வராரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோச்சார ரீதியாக சிம்மத்துக்கு சூரியன் வருது. தனுசு ராசிக்கு ஒரு நல்ல யோகம், ராஜயோகம் அமையுது. நவக்கரங்களின் தலைவன் சூரியன் தான், ராஜாவும் அவர் தான். சிம்மமும் ராஜ வீடு தான், அரச வீடு தான். அங்கே அவர் வர்றது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியில் சிம்மத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் சுபத்துவம் வராரு. ரெண்டு இயற்கை சுபர் கூட சேர்ந்து சுபத்துவம் வராரு. புதன் கொஞ்சம் வக்கர நிலையில் தான் இருக்கிறாரு. ராசிக்கு ஏழு பத்து கூட வக்கர நிலையில் இருக்கிறதுனால சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டாக்குமெண்டேஷன் விஷயத்தில், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில், கூட்டுத்தொழில், நண்பர்கள் விஷயம், சொந்த பந்த விஷயத்தில், போக்குவரத்து, பண போக்குவரத்து, கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி எதாக இருந்தாலும் அதில் வந்து கொஞ்சம் டாக்குமெண்டேஷன் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். சரியா நேயர்களே, அந்த தகவலை மனசில் வச்சுக்கோங்க. பட் இப்போ வந்து புதன் பற்றி பிரச்சனை இல்லை. சூரியன் ஆட்சிக்கு வந்துட்டார். சரியா? சூரியன் வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தார். எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வருது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ஐந்து கூடிய செவ்வாய் வந்து இப்போ ராசிக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு போக போகிறாரு ஆகஸ்ட்டு இருபத்தி மூணாம் தேதி. அது நல்ல விதமாக பார்க்கப்பட மாட்டாது. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடாது. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பார், ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார், ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் பண பிரச்சனை வரத்தான் செய்யும். சரியா? தொழில் விஷயமாக குடும்பத்திலும் சில பிரச்சனைகள் வரும். அதை வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே அதை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன் செவ்வாய் பயிற்சிக்கு. ஏன்னா செவ்வாய் அஞ்சு பன்னெண்டு கூடியவர், ராசிக்கு பஞ்சமஸ்தானத்துக்குடையவர், விரயஸ்தானத்துக்குடையவர். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கலாம். அது வந்து இந்த ஆதிபதி விசேஷங்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம் நல்ல அமைப்பு தான். இருந்தாலும் ஏழில் செவ்வாய் இருக்கிறது வந்து சில பிரச்சனைகள் கொடுப்பார். ராசியை பார்ப்பார் சமசத்தமாக. அதனால் கொஞ்சம் கோவப்படுவீங்க, உஷ்ணமாக இருப்பீங்க, பதட்டப்படுவீங்க, பேச்சில் ஒரு நிதானம் தவறி ஒரு அமைப்பு இருக்கும். இதெல்லாம் வந்து செவ்வாயோட பார்வைப்பட்ட பின்னாடி தான். அதுக்கு இன்னும் ஒரு வார காலம் இருக்குது. அதுக்கு முன்னாடி சூரியன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறது நல்ல அமைப்பு தான். ஒரு ஆளுமை அதிகாரம் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், வைராக்கியம் இருக்கும். அதெல்லாம் சூரியன் சிறப்பாக செய்வார். அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அரசு தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக இருக்கும். அதுபோக உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் நீசமடைகிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. சரியா? தொழிலில் ஓரளவு ஏற்றம் இருக்கும். தொழிலில் ஓரளவு கொஞ்சம் டயர்ட்னஸ் இல்லாமல் கொஞ்சம் கலகலப்பாக இருப்பீங்க. ஆடி பாடி வேலை செய்தால் அலுப்பு இருக்காதுன்னு சொன்ன மாதிரி தொழிலில் கொஞ்சம் நல்லபடியாக இருப்பீங்க. சரி நேயர்களே, இதெல்லாம் எதுக்கு சொன்னேன்னா இந்த ஆவணி மாதம் இந்த கிரகங்கள்லாம் இந்த பயிற்சிக்கு ஆளாகுது. ஆவணி ஒன்றாந்தேதி சூரிய பயிற்சி, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. அன்னைக்கு பதினேழு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கடுத்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிரன் பயிற்சியாகி ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு. அதே தினத்தன்னைக்கு செவ்வாயும் பயிற்சியாகி ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வராரு. ஸோ ஆவணி மாதம் ஆரம்பத்திலே மூணு கிரகங்கள் பயிற்சியாகிறாங்க. சரி, இதில் மூணில் வந்து ரெண்டு கிரகம் வந்து தனுசு ராசிக்கு ரொம்ப வேண்டிய கிரகம், செவ்வாயும் சூரியனும். இந்த வீடியோ பதிவில் சூரியனை பற்றி தான் சொல்ல போகிறேன். நிறைய குறை இருக்க தான் செய்யும் ஆவணி மாதத்தில். சூரியனும் சுக்கிரனும் ஓரளவு பலமாக இருந்தாலுமே செவ்வாய் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் ஆவணி மாதம் கொஞ்சம் கொஞ்சம் பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும், பதட்டப்படுவீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரசவாதமாக இருக்கும். சரியா? எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி புலம்பாக இருப்பீங்க, கொஞ்சம் அதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா ராசிநாதனும் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, நாலாம் இடத்துல ராகு வேறு இருக்கிறாரு, ராகுக்கு கேந்திரமாக வேறு செவ்வாய் போவார். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த பலன்களை சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்த போதிலும் சூரியன் வந்து ஒரு தாங்குற சக்தியை கொடுக்குறாரு. சூரியன் சனி பகவான் சம்மந்தப்படுறாரு. மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் சூரியனை பார்ப்பார். சூரியன் சனி பகவானை பார்க்க மாட்டார், சனி பகவான் சூரியனை பார்ப்பார். ஆனால் அவர் வக்கர சனியாக தான் பார்க்குறாரு, பின்னோக்கி நகர்ந்து வருகிற அமைப்பில் தான் பார்க்குறாரு. இயல்பு நிலையில் பார்க்கல, வக்கர நிலையில் தான் பார்க்குறாரு. அதனால் ரொம்ப பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இருக்காது. தாப்பன் மகனுக்குள்ளே சில பிரச்சனைகள் வரும். தனுசு ராசியில் உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சில பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. முட்டல் மோதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சூரிய திசை மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இள வயதில் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். ஒரு முப்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு சூரிய திசை நடக்கும். அவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. தகப்பன் உங்கள் அப்பா, அப்பா வழி உறவு அவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்க கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் இருக்காது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதுமாதிரி தகப்பன் வயதானவராக இருந்தாருன்னா வீட்டில் அப்பா அவருடைய ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, உறவு முறையும் பார்த்துக்கோங்க. பொதுவாக தனுசில் இருக்கிற ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரியன் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது வந்து ஏற்கனவே புதிர் வீடு தான். அங்கே சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு யோகம் இருக்கும். கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பீங்க, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும், ஆள் தைரியமாக இருப்பீங்க. சில பேருக்கு வீடு மாற்றுற யோகம் இருக்கும். வாடகை வீடு மாறுறது கூட இந்த ஆவணி மாதம் சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. சொந்த வீடு கட்டி போகிறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா சொந்த வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும். ஒரு திட்டம் போடுறதுக்கு இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கும். வண்டி வாகனம் மாற்றுறதுக்கும் நல்ல அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஊதியம் கொடுக்குறவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பத்து பேர் வச்சு வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல ஒரு காலமாக இருக்கும். விவசாய வேளாண் குடி மக்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த மர வேலை பார்க்குறவங்க, தச்சு வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படும். சரியா? சூரியன் அதெல்லாம் அபரிதமான பலன்களை கொடுப்பாரு. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மின்சார வாரியம், காற்றாலை மின்சாரம், அணு உற்பத்தி, அணு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் நல்ல விதமாக இருக்கும். எங்கெல்லாம் எனர்ஜி ஒரு சக்தி உருவாகுதோ அது சம்மந்தப்பட்ட தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். சரியா? அது மாதிரி ஓப்பன் ஸ்பேஸில் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். வெட்ட வெளியில் வேலை பார்க்குறவங்க, நிறைய கூலி தொழிலாளர் வேலை பார்க்குறாங்க. விவசாயம் பண்ணுறதும் வெளியில் தான் வேலை பார்க்குறாங்க. அதுபோக கட்டட வேலை, அப்புறம் வந்து கீழ்நிலையில் வேலை பார்க்குறவங்க, அந்த ஒரு நாள் திட்டத்தில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். சூரியன் அதெல்லாம் செய்வார். சூரிய ஒளி படுற இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். அப்படி பார்த்தோன்னா ஓப்பன் ஸ்பேஸ் தான். சரியா? வெட்ட வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். உடனே கேட்டுறாதீங்க, இரவு நேரத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்காதா சார் அப்படின்னு கேட்டுறாதீங்க. அதாவது பலன்களில் வந்து சில பலன்கள் தூக்கலாக இருக்கும்போது அது சார்ந்த அமைப்பை நான் சொல்லுவேன். சரியா? என்றைக்குமே வந்து எல்லா விதிக்குமே எல்லா வினைக்குமே ஒரு எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினையை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் வந்து பாசிட்டிவாக உள்ளதே நினைப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நான் என்றைக்குமே அப்படி தான் சொல்லுவேன், ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கு வந்து சில பேர் வந்து சில கருத்துக்கள்லாம் போடுவாங்க, கமெண்ட்ஸில் போடுவாங்க. அதுக்கும் நான் பதில் சொல்லுவேன். சில இதை விடு பதில் சொல்ல மாட்டேன், விட்டுருவேன், அவங்க மனப்போக்களே போட்டும்னு. அதுக்குள்ளே நம்ம அப்புறம் அதிகமாக போக வேண்டாம், நம்ம பலனுக்குள்ளே வந்துடுவோம். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க உங்களுக்கு. சரியா? அவர் வந்து நல்ல அமைப்பில் தான் இருக்கிறாரு. பெரியவர்களோட ஆதரவு இருக்கும். சரியா? பெரியவரோட ஆதரவு கிடைக்கும். சுயமாக சம்பாதிப்பீங்க. வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். சூரியன் ஒரு முதன்மை தொழில்காரகன், அவர் வந்து சம்மந்தப்படுறாரு. சனி பகவான் அவர் பார்க்குறதுனால முதன்மை தொழில்காரனும் ரெண்டாம் தொழில்காரனும் ஒருவர் பார்க்கறதுனால தொழில் ஒருவர் நல்லா இருக்கும். இந்த உறவு முறையில் தான் பிரச்சனை வரும், மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ம பிரச்சனை தான் இருக்கும் இல்லையா, தாப்பனுக்கு மகனுக்கு பிரச்சனை இருக்கும் இல்லையா. மற்றபடி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, சிறு குறு தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, நல்லாயிருக்கும். ஜனன ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்க வேண்டும். ஜனன ஜாதகத்தில் நீங்கள் வந்து இப்போ தனுசு ராசியில் பங்குனி மாதம், ஆனி மாதம், புரட்டாசி மாதம் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். மூணு மாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சந்திரன் சூரியகந்திரத்தில் இருப்பார். பங்குனி, ஆனி, புரட்டாசி. சரியா? இதில் ஆனி மாதம் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆனி மாதம் வந்து பௌர்ணமி யோகத்தில் இருப்பார். சு சந்திரனும் சூரியன் சந்திச்சிருப்பாங்க ராசிக்கு. நான் ராசிக்கு தான் சொல்கிறேன், லக்கணத்துக்கு சொல்லலை. லக்கணத்துக்கு சொல்கிறது இருந்தோம்னா நீங்கள் பிறந்த லக்கணத்துக்கு வந்து சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கணும். இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாகவே ஜன அந்த ஜன ஜ பிறந்த ஜாதகருக்கு என்றைக்குமே வந்து ஒரு கிரகத்தை பற்றி பேசுகிறோம்னா அந்த கிரகம் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். சூரியன் ஒரு அரை பாவர் தான், முழு சுபர் கிடையாது, அரை பாவர். அவர் வந்து ஜனன ஜாதகத்தில் வந்து கேந்திரத்தில் இருக்கலாம், ஆனால் கோணத்தில் இருக்கக்கூடாது. உபசேன சாணத்தில் இருக்கலாம். உபசேன சாணம்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கலாம். அதுபோல் கேந்திரம் நாலு ஏழு பத்தில் இருக்கலாம். இதில் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். ஏழாம் இடத்துல இருந்தாலும் மனை விஷயத்தில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஏழாம் இடத்தை காட்டிலும் நாலாம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துல இருந்தாருன்னா பத்தாம் இடம் சம்மந்தப்படுவார், நல்ல அமைப்பு தான், தொழில் ஒரு இடத்த கொடுப்பாரு. ஸோ ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து நாலாம் இடத்துல சூரியன் இருக்கலாம். அப்படி பார்க்கல மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல இருக்கலாம். லக்கணத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாது. உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து இருக்கக்கூடாது. ராசிக்கு வேணால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கலாம். அதை பற்றி தான் இப்போ பேசுகிறோம். சரியா? கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனதில் ஒரு தர்ம சிந்தனை இருக்கும், ஒரு கருணை கருணை உள்ள இருக்கும், ஈவு இறக்கம் கருணை இருக்கும். கொடுத்து உதவுவீங்க, தானும் மகிழ்ந்து பிறரும் மகிழ்த்து வைப்பீங்க. கேரக்டர் வைஸ் நல்லாயிருக்கும், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். மற்றவங்களுக்கு வந்து மற்றவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமா இருப்பீங்க. உங்களை நம்பி மற்றவங்க வேலை கொடுப்பாங்க. சரியா? நல்லாயிருக்கும். உங்களை நம்பி ஒரு சில பேருக்கு சப் கான்ட்ராக்ட் கொடுக்குறது, உங்களை நம்பி ஒரு தொழில் கொடுக்குறது, இல்லைன்னா ஒரு மானியம் கொடுக்குறது, உங்களை நம்பி ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது உங்களுக்கு செய்வாங்க. இந்த சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால பிறர் நம்பிக்கைக்கு நீங்கள் பாத்திரமாவீங்க. நீங்கள் ஒன்று கேட்டிங்கன்னா டக்குன்னு உதவி கிடைக்கும். அது வந்து உங்களோட லெவலை பொறுத்து. சரியா? நீங்கள் என்ன உதவி கேட்குறீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு உங்களுடைய அட் பர்சன்ட் உடைய சுச்சுவேஷனை பொறுத்து அந்த நிலைமைக்கு சாதகமாக அமைப்பு சாதகமாக பலன் அமையும். கொஞ்சம் நேரத்தில் கோபம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கோங்க. சொந்த பந்த விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. சில கான்ட்ரவர்சன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்துலையும் சில பிரச்சனைகள் வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். சுய சுய சொத்து கிடைக்கும். சுய சுய சொத்து கிடைக்கும். அது மாதிரி சொந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறந்த காலமாக இருக்கும். சில பேர் வந்து சுயமாக தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆலய திருப்பணியில் ஈடுபட்டுக்கிறவங்க, கோயில் ஃபங்க்ஷன், திருவிழாக்கள், மத சம்மந்தப்பட்ட சில விழாக்கள், சுப சுப நிகழ்வுகள் இதிலெல்லாம் நிறைய வரும். அதில் கலந்துக்கிட்டு நல்லபடியாக இருப்பீங்க. அரசாங்கத்துடைய பாராட்டு கிடைக்கும். சில பேருக்கு அந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்துடைய பாராட்டு, ராயல்ட்டி, ஒரு சப்சி இது கிடைக்கும், த சன்மானம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்ற மதத்தில் பிறந்தவங்களுடைய ஆதரவும் இருக்கும். நீங்கள் இந்து மதத்தில் பிறந்தீங்கன்னா மற்ற மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் இஸ்லாமிய மதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அந்த நண்பர்களும் உங்களுக்கு உதவுவாங்க. ஒரு நல்ல ஒரு இணக்கமாக இருக்கும். அதே மாதிரி வந்து நல்லா இருப்பீங்க. சரியா? ஒரு என்ன சொல்கிறதுன்னா, ஆள் வந்து ஒரு ஜெனுவனாக இருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் நேர்த்தியாக இருப்பீங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரி நேர்த்தியாக இருக்கும். ரிட்டையர்ட் ஆனவங்க, வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்ல டயத்துக்கு காலையில் எந்திக்கிறது, யோகாசனம் பண்ணுறது, தன்னை உடற்பயிற்சிக்கு போய்க்கிறது, உடம்பை நல்லபடியாக வச்சுக்கிறது, கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது, இது மாதிரி அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக வரும். அந்த அமைப்பெல்லாம் சூரியன் கொடுப்பாரு. சரியா? தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நல் ஆண் பெண் இருபாலருக்கும் நல்லாயிருக்கும். வயதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சரியா? கொஞ்சம் உடல் நல்ல நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அந்த அமைப்பையும் கொடுப்பாரு. சரியா? உங்களுக்கு வந்து இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து சூரியன் பெயர்ச்சியாகி பத்தாம் இடத்துக்கு போவார். அது நல்ல அமைப்பு தான். புரட்டாசி மாதம் முழுக்க பத்தாம் இடத்துல இருப்பார். ஐப்பசி மாதம் பதினொன்றாம் இடத்துல இருப்பார். நீசமானாலும் ஒரு நீசபங்கம் அடைவார். நல்ல அமைப்பு தான். அதுக்கடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வருவார். ஸோ சூரியன் வந்து அடுத்து வருகின்ற ஒரு நாலு மாதத்துக்கு ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை நாலு மாதத்துக்கு நூற்றி இருபது நாளுக்கு நல்ல அமைப்பை கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி அப்பல் கற்ற யோகர் சூரியன் வந்து நூற்றி இருபது நாளுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. அதனால் வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதில் வந்து சூரியன் வந்து வலுப்புறதுனால உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தனுசு ராசி சேர்ந்த ஆண்களுக்கு நல்லா இருக்கும். ஆண்களோட கை ஓங்கி இருக்கும். அதுபோக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஐம்பது வயதுக்கு மேலே தான் ஒருத்தர் பொறுப்புன்னு வரும். குடும்ப தலைவன் பொறுப்பில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சூரியனோட ஆதிக்கம் இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து ஒரு தலைவன் என்ற பொறுப்புக்குள்ளவர் தான். அதுபோக தனுசு ராசியில் லீடர்ஷிப்பாக இருக்கிறவங்க, தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, தனியார்லேயோ அரசாங்கத்திலேயோ ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்க, நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். நகர சேர்மன், யூனியன் தலைவர், பஞ்சாயத்து போர்டு தலைவர், இப்படி ஒரு தலைவர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். சரியா? அது ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அந்த இருக்கிற நிலைமைக்கு இப்போதைக்கு வருகின்ற வருகின்ற ஒரு நூற்றி இருபது நாட்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அது நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. ஜனன ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கணும். நான் ஏற்கனவே கொஞ்சம் சொன்னேன், இடையில சொன்னேன். அதுபோக சூரியன் சுக்கிர தொடர்புலையோ குரு தொடர்புலையோ இருக்கணும். பௌர்ணமி யோகத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, சந்திரகந்தரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு தான் அந்த மாதம் சொன்னேன். பங்குனி, ஆனி, புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோக சூரியன் வந்து ஸ்தல யாத்திரத்துக்கு அனுப்பி விடுவார். வயதானவர்கள் ஒரு அறுபதுக்கு மேலப்பட்டவங்க கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க இந்த ஆவணி மாதம். சரியா? குடும்பத்துடன் போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா கணவன் மனைவியோட போயிட்டு வருவீங்க. வயதானவர்கள், வயதான தம்பதியர்கள் கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். போயிட்டு வந்தீங்கன்னா புண்ணியம் சேரும். ஆவினி அவிட்டம் நடக்குது. ஆவினி அவிட்டம் வருகிற பத்தொன்பதாம் தேதி பௌர்ணமி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல நடக்குது. நல்ல அமைப்பு தான். மூணு ஒன்பதாம் இடத்துல நடக்கு. தைரிய வீரிய சா சாணத்திலும் பாக்கிய சாணத்திலும் பௌர்ணமி நடக்கு. நல்ல அமைப்பு தான். சந்திரன் மூணாம் இடத்துல இருப்பார். அருமையான அமைப்பு தான். ஸோ அந்த மூணு நாட்களுக்கு நல்லா இருக்கும். சனி பகவானை சுபத்தப்படுத்துவார். பதினெட்டு, பத்தொம்போது, இருபது சிறப்பாக இருக்கும். இந்த மூணு நாட்களும் யோக நாட்களாக பார்க்கப்படுகிறது. மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை சந்திரன் சுபத்தப்படுத்துவார். பௌர்ணமி சந்திரன் சனி கூட சேருவார். இது வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழ நடக்கிற நிகழ்வு தான். நல்லா இருக்கும். அந்நேரம் வந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் இருப்பாங்க. சுக்கிரன் இருப்பார். சுக்கிரன் இருபத்தி மூணாம் தேதி பிரிச்சாராரு. ஸோ சுக்கிரன் இருப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருமங்கள யோகமும் இருக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்துல குருமங்கள யோகம் நீடித்திருக்கும். ஸோ கிரக நிலையில் மாறாது அந்த பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. ஸோ அந்த வருகிற பதினெட்டு, பத்தொம்போது, இருபது மூணு நாட்களும் நல்ல நாட்களாக இருக்கும். ஒரு மேன்மை மேன்மையான நாட்களாக, அதிர்ஷ்டமான நாட்களாக, யோகமான நாட்களாக இருக்கும். அதாவது எப்படின்னா, யோகமான நாட்கள்னா எல்லாரும் அன்றைக்கி வந்து எதுவும் பெருசாக கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. அதை எனக்கு எப்படின்னு சொல்ல தெரியல. ஏன்னா நானும் இவ்வளோ தூரம் பேசுகிறேன்னா புள்ளி வரத்தோடு தான் பேசுகிறேன், கட்டம் போட்டு தான் பேசுகிறேன், கட்டம் இல்லாமல் பேசுகிறதே கிடையாது. கோச்சாரத்தில் உள்ள நிலைமை எடுத்து தான் பேசுகிறேன். உங்கள் ஜனன ஜாதக லக்கண ரீதியாக சில இதையும் சொல்கிறேன், மாறாத ஒன்றையும் சொல்கிறேன், மாறிக்கிட்ட ஒன்றையும் சொல்கிறேன். மாறிக்கிட்டே இருக்கிறது வந்து கோச்சார பலன்கள், மாறாத ஒன்று உங்கள் ஜனன ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம். ரெண்டுக்கும் கொஞ்சம் கம்பேரிஷன் கொடுத்து தான் பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த யோகமான நாட்கள் சொல்லிட்டோம்னா எல்லாரும் யோகத்தை தான் எதிர்பார்க்குறாங்க, பெருசாக எதிர்பார்க்குறாங்க. அப்படி பெருசாக சில பேர் கிடைக்கும். அன்றைக்கி தேதிக்கு ஜனன ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து கிரகநிலை நல்லா இருந்துச்சுன்னா அந்த மூணு நாள் ஒரு பலன் கிடைக்கும். இப்போ நான் போடுற வீடியோக்கள் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வீடியோ போட்டேன். இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமிக்குன்னு வீடியோ போட்டேன். அது வந்து எப்படின்னா ஆகஸ்ட்டு எட்டு, ஒம்பது, பத்து அந்த டேட்டில் போட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த டேட்டில் தான் அது வந்தது. அந்த அந்த பண்டிகை வந்து அந்த நல்ல நாட்கள் வந்தது. அது என்ன சொல்கிறது, விசேஷ தினம் வந்தது. இந்த நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அடுத்தடுத்து வந்தது. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வந்தது. ஆமாம், எஸ், எட்டு ஒம்பது தான். அதுக்கடுத்து வந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு போட்டேன். உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னு போட்டிருந்தேன், கேந்திர ஆதிபத்திய யோகம்னு. ஏன்னா விருச்சிகத்தில் சந்திரன் வந்து குருவுக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் சூரிய சனிக்கும் சுக்கிர புதனுக்கு கேந்திரம் வந்தார். கிரகங்கள் ஆறு கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திரமாக வருது, ஒரு யோகம்தான். இது நடக்கிறது தான், இது வந்து ரேராக நடக்கும். அந்த மெஜாரிட்டியான கிரகங்கள் வந்து அந்த கேந்திரத்தில் வரும்போது பலன்கள் கூட இருக்கும். ஒரு கை ஒரு கை தட்டினா ஓசை இருக்காது, பத்து கை தட்டினா ஓசை கேட்கும். அதுபோல் தான் சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கிற அமைப்பு நல்ல அமைப்பு தான். இன்றைக்கி விருச்சிகத்தில் தான் இருக்கிறார் சந்திரன். இன்றைக்கி வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு? கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சரி, இன்றைக்கி அந்த யோகம் இருக்குது. பட் உங்கள் ராசிக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டு மூணு அஞ்சு ஆறு ஒம்பது இந்த அமைப்பில் இருக்குது. சரியா? இந்த அமைப்பில் அந்த யோகம் இருக்குது. இன்றைக்கும் சில பேருக்கு நல்லது கிடைக்கலாம். தனுசு ராசிக்கு வந்து இன்றைக்கும் வந்து நல்ல அமைப்பு கிடைக்கலாம். எட்டு குடைவன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புல ஒரு நல்ல யோகம் இருக்கும். இன்றைக்கி இந்த பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த வீடியோ கேட்குறவங்களுக்கு நைட்டில் தான் கிடைக்கும். இன்றைக்கி பகலில் உங்களுக்கு சில காரியம் நடந்திருக்கலாம். வெளிநாடு வெளிமாநில தொடர்புலேருந்து நல்ல தகவல் வந்திருக்கலாம். இல்லைன்னா அந்நிய தேசம், அந்நிய மாநிலம், அந்நிய மாநிலத்து நண்பர்கள், அதோட அதோடைய போக்குவரத்து கரஸ்பாண்டிங் அதில் ஒரு நல்ல தகவல் கிடச்சிருக்கலாம். ஏதோ ஒரு மெயில் டிரான்ஸ்போர்ட்டிங்கில் நல்ல செய்தி வந்திருக்கலாம். தொடர்பு நல்லபடியாக இருந்திருக்கலாம். வெளி தொடர்பு வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கலாம். அப்படி சாதகமாக இருந்துச்சு சார் சொல்கிறவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நிறைய பேர் போடுறாங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி லாட்ரி சீட்டு கேரளா மாநிலத்தில் லாட்ரி சீட்டு வாங்கி பரிசு பெற்றவங்களும் இருக்கிறாங்க. அதை ரெண்டு பேர் சொன்னாங்க. கோவை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் சொன்னார். அவர் பேர் சங்கர். ஊரை சொன்னாலும் பேரை சொல்லக்கூடாதும்பாங்க. இருந்தாலும் அவர்கிட்ட நான் கேட்டு வாங்கிட்டு தான் சொல்கிறேன். அவர் பேரை சொல்லலாம்னு சொல்லி தான் வாங்குறேன். அவர் பீளமேடில் ஐடி பார்க்கு பின்னாடி இருக்க வீடு. அவருக்கு வந்து ரெண்டு ரெண்டு பாயிண்ட் ரெண்டு பரிசு விழுந்திருக்கு. அதாவது எட்டாம் தேதி சொன்ன வீடியோன்படி அவருக்கு ஒரு பரிசு விழுந்திருக்கு, ஒரு தொகை விழுந்திருக்குது. அதுக்கடுத்து பதிமூணாம் தேதி ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பரிசு விழுந்திருக்குது. அதுபோல் மற்ற நேர்களும் கமாண்ட்ஸில் வந்து சில தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அதை கூட இதில் நானே வந்து என்க்ளோஸ் பண்ணுறேன். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் சொல்கிறது அப்படியே நடக்கணும்னு நான் சொல்லலை. பட் சில பேருக்கு நடக்குது. சில பேருக்கு நடக்குன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது. இதை கூட நான் கிராஸ் செக் பண்ணியிருக்கிறேன். அப்படி விழுந்தவங்க யாரும் அப்போ என்கிட்ட பேசுவாங்க, சொல்லுவாங்க, ஆமாம் சார் எனக்கு கொஞ்சம் நான் வர வேண்டிய பணம் வந்துருச்சு, நீங்கள் சொன்ன டேட்டில் வந்திருக்கு அப்படி சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட நான் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை வாங்குவேன், ஃப்ரீயாகவே வாங்குவேன். அவங்க டேட்டா பர்த்தை வாங்கி அந்த பர்டிகுலர் டேயில் போட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த தசா புத்தி, கிரக அமைப்பு, அந்த அந்தரம்லாம் பார்த்தோம்னா ரிலேட்டடாக அவருக்கு ஃபேவராக இருக்கும். அவ்வளோதான், ஃபேவராக இருக்கும், சாதகமாக இருக்கும். அப்படி ஜனன ஜாதகத்தில் சாதகமாக இருக்கும் பொழுதும் இந்த கோச்சார அமைப்புகள் சாதகமாக கோயின்சைட் ஆகும்போது அவருக்கு வந்து பெனிஃபிட் ஆகுதுங்க. இதை வந்து நான் ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். சரியா? இதை ப்ரூஃப் பண்ணி வீடியோ கூட போடலாம். இது கூடுதல் வேலையாக இருக்கும். இவ்வளோலாம் சொல்லி ஒருத்தர் திருப்திப்படுத்தணும் அவசியம் இல்லை. அதாவது எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் இருக்குது இருக்குன்னு சொல்லி போய் தான் இவ்வளோ தூரம் வலியுறுத்தி சொல்கிறேன். உண்மைதான். சரியா? அதில் எந்த இதுவும் இல்லை. எனக்கு வந்து கமெண்ட்ஸில் பாசிட்டிவாக வந்த கமெண்ட்ஸை கூட எடுத்து நான் போடுறேன். சொல்ல ஒரு எதுக்கு இதை நான் வலியுறுத்துறேன்னா, உண்மையிலே கோச்சார பலன்களுக்கு வேல்யூஷன் இருக்குது. பட் வந்து அதை கேட்சப் பண்ணுறதுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தில் இடம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்கும். அதை தான் வலியுறுத்தி சொல்கிறேன். ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் வந்து இதை ஒரு ப்ரூஃபாகவே சொல்கிறேன். ஓகே நேயர்களே, அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டமும் கை கொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவியோட ஸ்தல யாத்திரை போயிட்டு வருவீங்க. அதிகாரிகளுடைய நட்பு இருக்கும். தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் சரி, அதிகாரியோட நட்பு இணக்கம் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி புதிய இடங்கள், எதனாச்சும் ஒரு புதிய இடங்களை ஓப்பன் பண்ணுவீங்க. நீங்கள் ஆல்ரெடி ஏதோ ஒரு சர்வீஸில் இருந்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு இடத்த கட்டி அதுக்கு வந்து ரீஓப்பனிங் பண்ணுறது, இனாகுரேஷன் பண்ணுறது, இது மாதிரி சில அமைப்பு நடக்கும். இதெல்லாம் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் மேக்ஸிமம் கை கொடுக்கும். ஏன்னா அரசு தரப்பு பில்டிங்கு தான் நிறைய கட்டுவாங்க, அப்பப்போ இனாகுரேஷன் பண்ணுவாங்க. தனியாரில் என்ன வீடு கட்டுவீங்க, இல்லைன்னா சில ஃபேக்ட்ரியில் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்க, அனெக்ஸ் இருக்கும், அந்த பில்டிங்கை கட்டி திறப்பாங்க. ஸோ அது மாதிரி வேலைகள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இந்த ஆவணி மாதம் பொதுவாக ஆவணி மாதம் கிரக பிரவேசம் நிறைய இருக்கும். ஏன்னா மூர்த்த மாதம், மூர்த்தங்கள் நிறைய வரும், அது பண்ணுவாங்க. வாஸ்தும் இருக்குது. வரலட்சுமி நாளைக்கு வாஸ்து தான். நாளைக்கு வரலட்சுமி தினம், வரலட்சுமி நோன்பு. சரியா, வரலட்சுமி நோம்புன்னு சொல்ல முடியாது, வரலட்சுமி விரதம்பாங்க. ஆமாம், அது லேடிஸ் சம்மந்தப்பட்டது. அன்றைக்கே வாஸ்து பண்ணுவாங்க. சரியா, அந்த அமைப்பு தான். நாளைக்கு வந்து சர்வ ஏகாதசி வரலட்சுமி விரதம். நாளைக்கு வாஸ்து பண்ணலாம், தச்சு பண்ணலாம். தச்சுங்கிறது என்ன, வீ பில்டிங்க்கு வந்து இது பண்ணுறதுக்கு, கட்டுறதுக்கு வந்து அச்சாரம் போடுறது. அதே மாதிரி தாப்பனார் வழியிலும் நல்ல ஒரு ஏர்னிங் இருக்கும் உங்களுக்கு. சரியா, தன லாபங்கள் இருக்கும். தாப்பனார் வழியிலும் பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தனுசு ராசி நேயர்களுக்கு. ஓகே நேயர்களே, இந்த சூரியன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் வராரு ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு. அதை உங்களுக்கு தெரியப்படுத்த தான் வீடு இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ வந்து தனுசு ராசிக்கு வந்து பொது பலன்கள் அல்ல. ஒன்பதாம் இடத்தை மையப்படுத்தி, சூரியனை மையப்படுத்தி அந்த ஆதிபத்திய காரகத்துவ திசையை சொல்லியிருக்கிறேன். கூடுதலாகவும் சில யோகங்களை சொல்லியிருக்கிறேன், அதுக்கு சில உதாரணங்களும் சொல்லியிருக்கிறேன். ஓகே நேரே ஓகே நேயர்களே, பார்த்துக்கோங்க. வழிபாடு இப்போதைக்கு வழிபாடு நீங்கள் வந்து கிரகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நாலாம் இடத்துல ராகு நல்ல நிலைமையில இல்லை. ஆனால் அவர் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே ஓரளவு நல்ல நிலைமைக்கு வந்துடுவார், சுக்கிரன் பார்வைக்கு வருவார். ஸோ ராகு ஓரளவு பிரச்சனை இல்லை. சூரியன் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. புதன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வக்கர நிலையில் தான் இருக்கிறாரு, பாதிப்பு இல்லை. செவ்வாய் தான் ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. ஸோ இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே, ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு மேலே முருகப்பெருமானை கும்பிடுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரை இரவு எட்டு டு ஒம்பது கந்தச கவசம் படிங்க. அது ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்கு பின்னாடி தான். அது வரைக்கும் உங்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் தசாபுத்தி என்னென்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. அதுதான் மெயின். உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் நடக்கிற தசாபுத்திக்குள்ள தெய்வத்தை கும்பிடுறது தான் ரொம்ப மெயின். அது வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அந்த வழிபாடு பண்ணிங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.